அது கஸ்டமர் அந்த மாதிரிலாம் பிஸ்னஸ் தான் பேசினாரு. நாங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு நாலு வருஷமா முழு நேரமா பார்த்தீங்கன்னா நாலு வருஷமா சர்வீஸ் அந்த சைடு நம்ம பார்த்துட்டு இருக்கோம். என்னன்னு பார்த்தீங்கன்னா எல்லாருமே மணி பிஸ்னஸ் எல்லாம் ஓகே, நாம என்ன சைடு போயிட்டு இருக்கோம்னா ஹெல்த். அந்த ஹெல்த்தை எப்படி எடுக்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ட்ரெடிஷ்னலா ட்ரெடிஷ்னலான்னு பார்த்தீங்கன்னா நம்மளோட தமிழ் கல்ச்சர், நம்மளோட பாரம்பரியம், நம்மளோட மண்ணோட கலைகள், இதை கொண்டு போய் மக்களிடத்துல ஒரு எளிய மக்களிடத்துல கொண்டு போய் சேர்க்கிறோம். அதுதான் நம்மளோட நோக்கம். பார்த்தீங்கன்னா கிராமப்புறங்கள்ல இருக்கிற மாணவர்களுக்கு அது கிடைக்கிறது கிடையாது. சிட்டிலாம் ஏகப்பட்ட வாய்ப்புகள் இருக்கு, காசு கொடுத்து கற்றுக்கிற பல வாய்ப்புகள் இருக்கு. அதை தாண்டி நம்ம வந்து கிராமப்புற மாணவர்களுக்கு, அரசு பள்ளி மாணவர்களுக்கு நிறைய நம்ம இலவசமாக பயிற்சிகள் கொடுத்துட்டு இருக்கோம். கடந்த ஒரு நாலு ஆண்டுகளா பார்த்தீங்கன்னா மரபு கலைகள் அப்படின்ற வரிசையில முதலா தற்காப்பு கலைகள். ஏன்னா மனிதன் தோன்றதுலே முதல் கலையாக தற்காப்பு கலை தான். அதுக்கப்புறம் தான் இசைகள்லாம் தோணுச்சு. அந்த தற்காப்பு கலைகள்ல நம்ம தமிழர்களோட பாரம்பரிய கலையான சிலம்பம், அதை நம்ம எடுத்து பண்ணிட்டு இருக்கோம். அடுத்தபடியா உடலை கட்டுக்கோப்பா வச்சுக்கிறதுக்காக மல்லர் கம்பம், அந்த கலையை நம்ம எடுத்து பண்ணிட்டு இருக்கோம். அடுத்ததா தமிழர்கள் பின்பற்றின உடல் கட்டுக்காக அவங்க பயிற்சி பண்ண கல்லாக்கட்டைகள் அதை பண்ணிட்டு இருக்கோம். ஆயுத முறைகள்லாம் வாள், வேல், வளரி, சுருள்வாள், இந்த மாதிரி தமிழோட முப்பத்தி ரெண்டு வகையான பழமையான ஆயுதங்கள் இருக்கு. அந்த ஆயுதங்கள்ல இப்போதைக்கு புழக்கத்துல இருக்கிற ஒரு ஏழு எட்டு வகையான ஆயுதங்களை எடுத்து நம்ம பயிற்சி கொடுத்துட்டு இருக்கோம். இந்த மாதிரி கலைகளை தாண்டி இசை அப்படின்னு எடுத்துட்டா தமிழர்களோட ஆதி இசை, பறை இசை, அதை நம்ம ஆய்வு பண்ணி அதற்கான ஒரு பாடத்திட்ட முறையா நம்ம உருவாக்கி எப்படி கர்நாடக சங்கீதத்துக்கு வந்து ஒவ்வொரு தாளங்களும் இசைகளும் இருக்கோ அதுக்கேற்ற மாதிரி பறை இசைக்கும் சொற்கட்டுகளை உருவாக்கி எளிய முறையில வந்து தமிழ் மொழியே தெரியாதவங்களுக்கு கூட சொல்லிக் கொடுக்குற வகையில நம்ம வந்து பாடத்திட்டமா ரெடி பண்ணி வச்சிருக்கோம். இந்த மாதிரி எல்லா கலைகளுமே பாத்தீங்கன்னா கொண்டு போய் சேர்க்கறதுக்காக தனித்தனி பாடத்திட்டமா உருவாக்கி வச்சிருக்கோம். சிலம்பம் அப்படின்னா அடிப்படையில இருந்து இப்படிதான் வரணும் அப்படின்ற ஒரு விஷயங்கள். அடுத்தது மல்லர்கம்பம் அப்படின்னா அதுக்குன்னு சில பாடத்திட்டங்கள், கரலாக்கட்டை அப்படின்னா அதுக்குன்னு ஒரு பாடத்திட்டங்கள், அடுத்து பறை இசை அப்படின்னா அதுக்குன்னு ஒரு பாடத்திட்டங்கள், துரும்பிசை அப்படின்னா அதுக்குன்னு ஒரு பாடத்திட்டங்கள் சொல்லி நம்ம மரபு கலைகளை ஒண்ணு ஒண்ணா நம்ம மீட்டு வந்துட்டே இருக்கோம். இந்த இதுல பாத்தீங்கன்னா எனக்கு மெட்ராஸ் மேனேஜ்மெண்ட் அசோசியேஷன்ல எப்ப நம்ம போனாங்கன்னா சார் செல்வம் சார் நம்ம வந்து ஒரு ரெண்டு மாசம் முன்னாடி சந்திச்சு பேசியிருந்தோம். ஒரு எ- எதர்ச்சியா சந்திச்சு பேசின விஷயம். அப்ப வந்து ரொம்ப ஆர்வமா எனக்கு நிறைய விஷயங்களை கேட்டாரு. அப்பையில இருந்து நம்ம இந்த கடந்த ஒரு ரெண்டு மீட்டிங் நான் வந்துட்டு இருக்கிறோம். நம்ம போன மீட்டிங் எல்லாம் பேச முடியல, காரணம் அப்ப வந்து எங்கேஜா இருந்துச்சு ரொம்ப. ஆஹ் வந்தோம், மீட்டிங் உட்காந்துருந்தோம், அப்படியே கிளம்பிட்டோம். இந்த மீட்டிங்ல பேச வாய்ப்பு கிடைச்சது. ஆஹ் சார் சாரோட பேரே ஞாபகம் இல்லை. ஆனா உண்மையாலுமே நல்லா பேசினாரு. அந்த கஸ்டமர் வேல்யூன்றதை வச்சு நிறைய எக்ஸாம்பிள்ஸோட நல்லா சொன்னாரு. நானே நிறைய போட்டோஸ் எடுத்து வச்சிருக்கேன். நம்ம பெருசா பிசினஸ் நம்ம பண்ணல, ஆனா இருந்தாலும் எனக்கு ரொம்ப அது ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். நான் எல்லாமே போட்டோ எடுத்து வச்சிருக்கேன். அவருக்கு நன்றிகள். எனக்கு பேச வாய்ப்பு கொடுத்த செல்வம் சார் நன்றிகள். முடிந்த வரைக்கும் நீங்க பிசினஸ் பண்ற அதே இதுல உங்களோட வாரிசுகளுக்கோ இல்ல உங்களை சார்ந்தவர்களுக்கோ கண்டிப்பா இந்த ஒரு பாரம்பரியம்ன்ற விஷயத்தை நம்ம சொல்லிக் கொடுத்து வளர்க்கறது பெட்டரா இருக்கும். நான் போன தடவை வேஷ்டி சட்டையோட தான் வந்திருந்தேன் முதல்ல வரும்பொழுது. இப்ப நான் ஏதாச்சும் வேற ஒரு வேலையில நான் வகுப்புல இருந்து நேரடியா வந்ததுனால அங்க பயிற்சி சொல்லிக் கொடுத்துட்டு இருந்த அதே டிஷர்ட் வேலை இங்க வந்துட்டேன். அதனாலதான் நம்ம வேற தொடர்ந்து இருக்கோம். முடிஞ்ச வரைக்கும் பாத்தீங்கன்னா எப்படி ஒரு சைடு நம்ம பிசினஸ் நம்மளோட லெவல் அடுத்த லெவல் கொண்டு போறோமோ அதுக்கும் மாற்றா இன்னொரு சைடு வந்து பாரம்பரியத்தை மீட்டெடுத்து இந்த கலைகளை அடுத்த தலைமுறை கொண்டு போய் சேர்த்து, ஏன்னா ஒரு இனம் வாழுது அப்படின்னா அதோட அடையாளமே பார்த்தீங்கன்னா அதோட பாரம்பரியம் தான். அது எப்படி வந்துச்சு, எப்படி வாழ்ந்துட்டு இருக்குன்றதுதான். நம்மளோட மொழியோட இது அழிஞ்சிருச்சுன்னா அடுத்து நம்மளோட இனம்ன்றது இருக்காது. அதே மாதிரிதான் கலைகளும். கலைகளே வந்து பாத்தீங்கன்னா ஒரு இனத்தோட ஒரு கூறு. அதனால அந்த கலைகளை விட்டுறாம கொஞ்சமாவது ஒரு அடிப்படையோட, ஏன்னா முழு நேரமா யாரால எல்லாருமே பண்ண முடியாது. எல்லாருக்குமே அவங்கவங்களோட தொழில்கள் இருக்கும், அவங்களோட அடுத்த கட்ட நகர்வு இருக்கும். அது இருந்தாலும் ஒரு அடிப்படையாவது அதை பத்தி ஒரு புரிதல்களோட அடுத்த கட்ட தலைமுறைக்கு ஒரு கொஞ்சமாவது கொண்டு போய் சேர்க்கணுன்றது என்னோட நோக்கம். அதற்கான தான் நம்ம பயணிச்சுட்டு இருக்கோம். நான் வந்து படிச்சது எல்லாமே வந்து பிரைவேட் ஸ்கூல்ஸ் தான். பிஎஸ்சி அக்ரி படிச்சிருக்கேன். அது இல்லாமல் ஒரு ரெண்டு மூணு சப் டிகிரிஸ்லாம் முடிச்சிருக்கேன். இருந்தாலும் அதற்கான வேலையெல்லாம் விட்டுட்டு என்னோட முழு நேர நோக்கமாவே இந்த பாரம்பரிய கலைகளை கொண்டு போய் சேர்க்கணும். முக்கியமா பாத்தீங்கன்னா கிராமப்புறங்கள்ல கொண்டு போய் சேர்க்கணும், ஏழை எளிய மாணவர்களுக்கு இது இலவசமா கொண்டு போய் கொடுக்கணுன்ற ஒரு நோக்கத்துல நாங்க செயல்பட்டு இருக்கோம். தமிழர் தற்காப்பு பயிற்சி பள்ளின்ற பேர்ல தொடங்கி கிட்டத்தட்ட ஒரு எட்டு ஆண்டுகளா நாங்க இங்க பண்ணிட்டு இருக்கோம். அந்த எட்டு ஆண்டுகளா ஒரு நாலு ஆண்டுகள் நான் வேலை செஞ்சுட்டு படிச்சுட்டு அந்த மாதிரி இருந்தேன். கடந்த ஒரு நான்கு வருடமா முழு நேரமாவே இந்த கலைகளை கொண்டு போய் சேர்க்கல பண்ணிட்டு இருக்கோம். அதனால உங்களுக்கு ஏதாவது இந்த கலைகள் சம்பந்தமான ஒரு தேவைகள் இருந்தா கண்டிப்பா எங்களை தொடர்பு கொள்ளுங்க. எங்களை உங்களால பயன்படுத்தி முடிஞ்சா பயன்படுத்திக்கலாம். மிக்க நன்றி, வாய்ப்புக்கு நன்றி.
இன்னைக்கு இந்த வேல்யூ கிரியேஷன் வந்து not only business, every human தேவை, ஃபேமிலி, ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்குமே தேவை.
கண்டிப்பா பெஸ்டா இருக்கும்.
இங்க எடுத்துட்டு போனதை நடைமுறைப்படுத்துங்க. ரொம்ப அவர் சொன்ன மாதிரி எதேச்சியா எங்கேயோ ஒரு ஸ்வீட் ஸ்டால்ல தான் தம்பியை பார்த்தேன். பாரம்பரியம் கலை அப்படின்னு சொன்ன உடனே என்னால் ஈர்க்கப்பட்டது. ஓரளவுக்கு இந்த இதுல இருக்கிற ஐம்பது பேருக்கு ஒரு ரீச் ஆகட்டும். ஏன்னா தமிழ் கலாச்சாரங்கிறது உடல் உயிரோடு இருக்கிறது. அது அழியுது அழியுதுன்னு எங்கேயோ சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அழி அழிக்கெல்லாம் முடியாது. ஆனாலும் அதை முன்னெடுத்து ஒரு இளம் வயசுல ஒரு ஒரு குறிக்கோள், ஒரு நோக்கத்தோட பண்றார். அவரை சர்ப்ரைஸ் பண்றது தான் இந்த நோக்கம்.
குரூப்ல நம்பர்.
அந்த குரூப்ல போட்டுடலாம். ரொம்ப நன்றி சிவா. நீங்க ரெண்டு வார்த்தை ஆஸ் அ ஃபேக்கல்டி, நீங்களும் ஒரு பெரிய ஃபேக்கல்டி, வாங்க.